ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப்பாக அனுப்புங்க.
இங்கே காவேரி வந்து விஜயை பார்த்து கோவமாக இங்கேருந்து நீங்கள் கிளம்புறீங்களா இல்லையான்னும் போது, என்னடி நேற்று நைட்டு வரைக்கும் என் கூட பேசிக்கின்னு இங்கே வான்னு சொல்லிட்டு இப்போ என்ன கிளம்புறன்ற, என்ன உங்கள் அம்மாவை பார்த்தோன்னே உனக்கு பயமா அன்ட்டு கூப்பிடும் போது, இதை பாருங்கள் இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்பலன்னு நினச்சிங்க அவ்வளோதான் அன்னும் போது, என்னடி மாற்றி மாற்றி பேசின்னு இருக்கிறன்னும் போது, உங்கள் கூட எனக்கு வாழ பிடிக்கல, உங்களை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லும் போது, என்ன தாண்டி உன் மனசில் பிரச்சனை, ஏன்டி இப்படி மாற்றி மாற்றி பேசின்னு இருக்கிறீங்கன்னும் போது, இப்போ நீங்கள் இங்கேருந்து போகலன்னு நினச்சிங்க நான் ஏதாவது பண்ணிப்பேன், அந்த நான் ஏதாவது பண்ணிக்கினேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான், நான் எழுதி வைப்பேன்ற போது அந்த இடத்துல விஜயால் எதையுமே பேச முடியலங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆசை காதலி, ஒரு ஆசை மனைவி, இப்படியெல்லாம் பேசிட்டு புசுக்குன்னு எல்லார் எதிர்க்கும் வந்து விஜயை இன்சல்ட் பண்ண மாதிரி பேசும்போது அப்போ விஜய்க்கு எப்படி இருக்குங்க. ஆனால் விஜய் ரொம்ப ஜென்டில்மேனுங்க. அந்த காவேரி நான் இருக்கட்டுமா போயிட்டோமான்னு கேட்கும்போது அந்த இடத்துல ஏதாவது பேசுனா பிரச்சனை ஆகுன்ட்டு காவேரி அப்படியே போயிடுறாங்க. நம்ம விஜய் வந்து அப்படியே வெளியே போகிறாருங்க. ஐயோ விஜயோட மனசையும் முகத்தையும் பார்க்கணுமே, சொல்ல முடியாத கவலைங்க. விஜயை எப்படி மீண்டு வெளியே வர போகிறாரு கா.